வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்மமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைக்கு இறைவனின் திருவிளையாடல் என்ற தலைப்பில் சிந்திக்கின்றோம். நண்பர்களே, செயலுக்கேற்ற விளைவாக வருவதுதான் இறை நீதி. அந்த இறை நீதி நன்மையாக இருந்தால் நாம் செய்த செயல் சரியானது. அந்த நீதி துன்பம் அளிப்பதாக இருந்தால், தீமை பயப்பனவாக இருந்தால் நாம் செய்த செயலில் தவறு உள்ளது என்று பொருள். ஒரு மனிதன் கிட்டிருந்து தோன்றுகின்ற எண்ண அலைகள் எப்படி மீண்டும் அவனது கருமையத்திலே வந்து இருப்பாக சேர்கின்றது என்பதை சுவாமிஜி அந்த காலத்தில் சிந்திச்சுட்டு இருந்தாங்க. அதாவது இப்போ எக் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ நம்ம ஒருத்தரை வாழ்த்துறோம்னு வைங்க, அப்போ அவரோட கருமையத்தில் நம்மளோட எண்ண அலைகள் ஊடுருவுது. அப்போ அவர் நம்மக்கிட்ட ஒரு நல்ல இணக்கமாக இருப்பார். அப்போ அந்த இணக்கத்தன்மையிலிருந்து என்ன தெரிந்து கொள்ளுதுன்னா, நம்மளோட வாழ்த்தலை பலித்து விட்டது, அவர் கருமையத்தில் சென்று மீண்டும் நமக்கும் அவருக்கும் ஒரு நல்ல ஒரு அலை இயக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறத நம்ம வாழ்த்து மூலம் புரிந்திருக்கிறோம். அன்றைக்கு இந்த சிந்தனையை எப்படி மக்களுக்கு சொல்வது என்று சுவாமிஜி யோசித்தாங்க. அப்போ அந்த ஆசிரமத்திலிருந்து யோசித்து கொண்டிருக்கும் போது தான் இறைவன் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சியின் மூலம் சுவாமிஜிக்கு அந்த உண்மை பொருளை மேலும் விளக்குனாரு. அது என்னன்னா, சுழற்தட்டு விளையாட்டு, அதாவது பூமராங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கருவி மூலம்தான் அந்த சுவாமிஜி யோசித்த அந்த எண்ணத்திற்கான விளக்கம் கிடைச்சது. அதாவது அந்த சுழற்தட்டுங்கிறது பூமராங்குன்னு சொல்றது. அந்த இதை அப்படி விசிறி அடிக்கும்போது மீண்டும் யார் எந்த வேகத்தில் எறிகிறாங்களோ அவங்க அதே வேகத்தில் அவங்க கைக்கே மீண்டும் வந்துடுது. இது அந்த காலத்தில் இன்டர்நெட் வசதி இல்லாத காலத்தில் இந்த கவியை பற்றி நான் யோசித்து கொண்டிருக்கும் போது எனக்கு விளக்கமே கிடைக்கல, எனக்கு புரிந்து கொள்ள முடியலை. சொல்லப்போனால் சுவாமிஜி சொல்கிற விளக்கம் புரிஞ்சது, ஆனால் அந்த சுழற்தட்டு கருவினா எப்படி இருக்கும் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போது இன்டர்நெட் வசதி இல்லாதனால என்னால் அதை தேடி கண்டுபிடிக்க முடியலை. இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு முன் நடந்த இந்த சம்பவம். அதன் பிறகு ஒரு பத்து ஆண்டுகள் கழித்து எங்களது மகன் ஜீவகாந்தன் யூடியூப்பை பார்த்து how to make a பூமராங்னு type பண்ணி எனக்கு அந்த பூமராங் ஒரு கார்ட்போர்டில் செஞ்சு அப்படி அதை விசிறி அடித்தான். அதாவது அந்த பூமராங் வந்து ஒரு பேப்பர்லேயே பண்ணினான். அது எந்த வேகத்தில் அவன் எறிகிறானோ அதே வேகத்தில் மீண்டும் அவன் கைக்கு வந்தது. இதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நம்மளோட எண்ணம் நம்ம கருமையத்தில் பதிஞ்சு நம்ம குழந்தை மூலமாக நம்மளுக்கு அழகாக விளக்கம் கொடுக்குதே அப்படின்னு ரொம்ப பூரிப்பாக இருந்தது. இப்போ அந்த பாடலோட முழு விளக்கத்தை நாம் இப்போ சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வோம்.
இறைவா, உன்னுடைய திருவிளையாடல்களை கண்டும் உணர்ந்தும் பேரின்பம் அடைந்து கொண்டிருக்கின்றேன். மனிதன் பிறர் மீது பகை உணர்வு கொள்கின்றான். அவனை அழிக்கும் கருத்தோடு எண்ணத்தில் திட்டமிடுகின்றான். பேராசை, சினம் முதலிய ஆறு குணங்களாகி அவற்றின் எண்ண அலைகளை வீசுகின்றான். அதே போல மற்றொருவன் பிறருக்கு நன்மை செய்ய எண்ணுகின்றான், நினைந்து வாழ்த்துகின்றான். இத்தகைய நல்ல செயல்கள் மூலம் தனது காந்த ஆற்றல் அலைக்கப்பட்டு அந்த மனிதனுடைய தன்மைகளாக மாறுகின்றன என்ற விளக்கத்தை தந்தாய். மேலும் வெளியிலே செல்லும் அந்த மனிதனது எண்ண அலைகள் எவ்வாறு அந்த மனிதனை நோக்கியே திரும்பி வந்து கருமையத்தில் அமர்ந்து இருப்பாகின்றது என்ற உண்மையினை ஒரு விளையாட்டு கருவியை காட்டி உணர்த்திய பெருமையை நான் என்னவென்று புகழ்வேன். சுழல் தட்டு விளையாட்டில் தட்டு போன்ற கருவியை சுழற்றி வீசுகின்றான் ஒருவன். அந்த கருவி அந்த மனிதன் வீசும் விரைவுக்கேற்ப ஓடிச் சென்று பின்னர் திரும்பி அவனிடமே சேர்கின்றது. அதுபோல ஒரு மனிதனிடம் தோன்றும் எண்ண அலைகள் வான்காந்த வெளியில் மிதந்து ஓடுகின்றது. வான்காந்தத்தில் உள்ள இருப்பு நிலையாக உள்ள நீ உன் அழுத்தத்தால் அந்த அலையை வளைத்து அதற்கு வட்ட வடிவ அமைப்பை கொடுக்கின்றாய். அந்த அலைக்கு அத்தகைய ஒரு திருப்பம் வந்தபோது தான் புறப்பட்ட இடத்தை நோக்குகின்றது. அப்போது அந்த எண்ண அலையை வெளியிட்டவனது கருமைய ஈர்ப்பு அந்த அலையை தன் வசம் இழுத்து சுருக்கி இருப்பாக்கி வைத்துக் கொள்கின்றது என்ற உண்மையினை அகக்காட்சியாக காட்டி எனக்கு உனது விழை வினை விளைவு நீதியை அறிவித்த பெருங்கருணையை போற்றுகின்றேன்னு சொல்றாங்க. அகக்காட்சியாக சுவாமிஜி உணர்ந்தாங்க. இப்போ எல்லாருக்கும் அந்த அகக்காட்சியை எப்படி புரிந்து கொள்வது அப்படிங்கிறத ஒரு கடைசியில் இந்த ஆடியோக்கு பிறகு நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். அதில் பார்க்கும்போது வியப்பாக இருக்கும். நீங்களே கூட அதை செய்து பார்க்கலாம். அந்த பாடலை மீண்டும் நாம் சிந்தனைக்கு இப்போ எடுத்துக்கொள்வோம். சுழத்தட்டு விளையாட்டில் சுற்றி விட்டோன் பெறல் போல் சொல் எண்ணங்கள் செயல்கள் காந்த அலையாகி சுழன்றோடி விரைவு ஒக்கச் சென்று முடிவான சுத்தவெளி அழுத்தத்தால் பின்னோக்கி வந்து சுழன்று எங்கும் ஜீவகாந்தம் கருமையம் ஈர்த்து சுருக்கி இருப்பாய் வைத்து காலத்தில் மலர்த்தும் சுழற்சி ஈர்ப்பு காப்பு உன் திருவிளையாட்டென்று சொல்லாமல் விளக்கிவிட்ட சொற்கடந்த பொருளே அப்படின்னு முடிச்சிருக்காங்க இந்த பாடலை. ரொம்ப அற்புதமான பாடல். இந்த சுழற்தட்டு கருவியை அவ- அவசியம் எல்லாரும் பாருங்கள், நீங்களும் செய்து பாருங்கள். குழந்தைங்களுக்கும் இந்த கருவியை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிக் கொடுங்க. செயலுக்கு தகுந்த விளைவாக வருவது தான் இறை நீதி, இறைவனோட திருவிளையாடல்னு சொல்லி புரிய வைங்க அன்பர்களே. மிக்க நன்றி. ஸ்கை வேதாத்திரி அமுதம் சேனலை தொடர்ந்து பார்க்குறீங்க, மிக்க நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க பண்ணாதவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. உங்கள் அன்பர்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் இந்த சேனல் பற்றி சொல்லுங்கள்.
வாழ்க வளமுடன். மிக்க நன்றி. இந்த சுழற்தட்டு பற்றின வீடியோ லிங்க்கு நான் டெஸ்கிரிப்ஷனில் போடுறேன். லிங்க்கை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.